அமைதி தூதனா என்னையே மாற்றுமே. பகைமை உள்ள இடத்தில் பாசத்தை வளர்க்கவும், வேதனை நிறைந்த மனதில் மன்னிப்பு வழங்கவும், கலக்கம் அடையும் வாழ்வில் நம்பிக்கை ஊட்டவும், அமைதி தூதனாய் என்னையே மாற்றுமே. தளர்ச்சி ஓங்கும் பொழுது மனதிடம் தழைக்கவும், இருளே சூழும் வேளை ஒளியை ஏற்றவும், துயரம் வாட்டும் நேரம் உதயம் காணவும்,
அமைதியின் தூதனா என்னையே மாற்றுமே.
அன்பனே இறைவனே
என்னிலே வாருமே.
ஆண்டவரே, நான் தக்க காலத்தில் உம்மை நோக்கி விண்ணப்பம் செய்கின்றேன். கடவுளே, உமது பேரன்பின் பெருக்கினால் எனக்கு பதில் மொழி தாரும். எளியேன், சிறுமைப்பட்டவன், காயமுற்றவன். கடவுளே, நீர் அருளும் மீட்பு எனக்கு பாதுகாப்பாய் இருப்பதாக. கடவுளின் பெயரை நான் பாடி புகழ்வேன். அவருக்கு நன்றி செலுத்தி அவரை மாட்சிமைப்படுத்துவேன். கடவுளை நாடி தேடுகிறவர்களே, உங்கள் உள்ளம் ஊக்கமடைவதாக. ஆண்டவர் ஏழைகளின் விண்ணப்பத்திற்கு செவிசாய்க்கின்றார். சிறைப்பட்ட தம் மக்களை அவர் புறக்கணிப்பதில்லை.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
அல்லேலூயா, அல்லேலூயா.
என்று உங்கள் இதயத்தை கடினப்படுத்தி கொள்ளாதீர்கள். மாறாக நீங்கள் அவரது குரலுக்கு செவி கொடுத்தால் எத்துணை நலம். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே,
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
அக்காலத்தில் இயேசு வல்ல செயல்கள் பல நிகழ்த்திய நகரங்கள் மனம் மாறவில்லை. எனவே அவர் அவற்றை கண்டிக்கத் தொடங்கினார். கொரோசின் நகரே, ஐயோ உனக்கு கேடு! பெத்செய்தா நகரே, ஐயோ உனக்கு கேடு! ஏனெனில் உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சீர் தீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்குடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். தீர்ப்பு நாளில் தீருக்கும் சீதோனுக்கும் கிடைக்கும் தண்டனையை விட உங்களுக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். கபர்நாவுமே, நீ வானளாவ உயர்த்தப்படுவாயோ? இல்லை, பாதாளம் வரை தாழ்த்தப்படுவாய். ஏனெனில் உன்னிடம் செய்யப்பட்ட வல்ல செயல்கள் சோதோமில் செய்யப்பட்டிருந்தால் அது இன்று வரை நிலைத்திருக்குமே. தீர்ப்பு நாளில் சோதோமுக்கு கிடைக்கும் தண்டனையை விட உனக்கு கிடைக்கும் தண்டனை கடினமாகவே இருக்கும் என நான் உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
If the miracles done in you had been done in Tyre and Sidon, they would have repented long ago in sackcloth and ashes. உங்களிடையே செய்யப்பட்ட வல்ல செயல்கள் தீர் சீதோன் நகரங்களில் செய்யப்பட்டிருந்தால் அங்குள்ள மக்கள் முன்பே சாக்கு உடை உடுத்தி சாம்பல் பூசி மனம் மாறியிருப்பர். இயேசு அன்பார்ந்த சகோதர சகோதரி, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, Alas for you who don't change. It is not an angry man who speaks, but a one with broken heart. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து இந்த மனமாற்றத்தை தன்னுடைய மறையுரைகளில், போதகத்தில விண்ணகத்தை பற்றி எடுத்துரைக்கும் பொழுதும் சரி, விண்ணக தந்தையை பற்றி எடுத்துரைக்கும் பொழுதும் சரி, இந்த மனமாற்றத்தை வலியுறுத்துகிறார். அதில் மிக சிறந்த ஒரு உவமை ஊதாரி மைந்தன் உவமை.
அவன் மனம் மாறி தந்தையின் அன்பை உணர்ந்து இன்றே எழுந்து என் தந்தையிடம் போவேன் என்று ஒரு முடிவு எடுப்பான். மனம் தெளிந்து, அறிவு தெளிந்து ஒப்பிட்டு பார்க்கிறான் இப்பொழுது இருக்கின்ற நிலைமையும் அவன் ஏற்கனவே இருந்த நிலைமையும். அதே போன்றுதான் இன்றைய முதல் வாசகத்தில் மோயிசனை பற்றி வரும். இந்த மோயிசனுடைய வாழ்க்கை மூன்று நாற்பது ஆண்டுகளாக பிரித்து பார்க்கப்படுகிறது. இந்த முதல் நாற்பது ஆண்டுகள், the first forty years, Moses was somebody. அரச மைந்தன், இளங்குமரன், அரசனுக்குரிய எல்லா அதிகாரமும் அவனிடம் இருந்தது. அரச செல்வாக்கு எல்லாவற்றிலும் மிளிர்ந்தது. மமதையுடனும் ஆணவத்துடனும் அரசிடம் கன்றுக்குட்டியாக்கும் நான் என்ற வகையில் வாழ்ந்த நாட்கள் முதல் நாற்பது ஆண்டுகள். பிறகு அவன் பாலைவனத்திற்கு ஓடிப்போய் பதுங்கிய நாட்கள், மறைந்திருந்தது. Moses was nobody. மறுபடியும் ஆண்டவர் அவரை தேர்ந்தெடுத்து அதே எகிப்து நாட்டுக்கு அனுப்பும் பொழுது Moses was the great body, the great leader. இவைகள் எல்லாம் இந்த மாற்றத்தில் ஏற்படுவதை பாருங்கள். முதலில் அவன் மமதையாக இருந்தான். குற்றம் செய்ததும் பயந்து போய் எங்கே தான் தண்டனைக்குரியவனாக மாறிவிடுவேனோ, சிறையில் அடைக்கப்படுவேனோ என்று பயந்து கொண்டு ஓடி ஒளிந்தான். அதன் பிறகு இறைவன் அவரை தேர்ந்தெடுக்கிறார், நீதான் செல்ல வேண்டும். அதை ஏற்று அவன் அந்த பணியை செய்யும் பொழுது அந்த யூத மக்களுக்கே மிக சிறந்த தலைவனாக விளங்கினார், இன்றும் விளங்குகிறார். ஆகவேதான் இந்த மாற்றத்தை நான் ஏற்றுக்கொள்ள வேண்டும். மனமாற்றம், இறைவன் எனக்கு கொடுக்கின்ற வாய்ப்புகள், தருணங்கள், இவைகளை மனம் மாறாவிடில் ஐயோ உனக்கு கேடு, கோபத்தால் அல்ல ஆதங்கத்தால் வரும் வார்த்தைகள். ஸ்நாபக அருளப்பராகட்டும், நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவாகட்டும், இந்த வார்த்தைகளை, அறிவுரைகளை, எச்சரிக்கையை கொடுப்பது எதற்காக? கோபத்தினாலோ அல்லது நம்மை பயமுறுத்த வேண்டும் என்ற அல்ல, மாறாக ஆதங்கம். ஐயோ நீ அழிந்து விடுவாய், உன்னுடைய வாழ்வு வீணாய் போய்விடும், எருசலேமே எருசலேமே உன்னை எவ்வளவு அன்பு செய்தேன், என்னை உதாசீனப்படுத்துகிறாய், ஒரு நாள் வரும் கல்மேல் கல்லில்லாமல் காலம் உன்னை சீர்குலைக்கும் என்றெல்லாம் ஆதங்கப்பட்டு அவருடைய உள்ளத்தின் ஆழத்திலிருந்து எழுந்த வார்த்தைகள்.
இயேசுவின் பணி நோக்கம் மனமாற்றம். ஒவ்வொருவரும் அந்த மனமாற்றத்தை பெற்ற பிறகு பழைய வாழ்க்கையிலிருந்து ஒரு புதிய வாழ்க்கைக்கு செல்லுதல். பழையது திருப்பி பார்க்கக்கூடாது. ஒரு அருமையான ஒரு கருத்து, மிஷினரி ஃபாதர் வெள்ளக்கார சாமியார் ஒரு நர மாமிசம் சாப்பிடுகின்ற காட்டு மிராண்டிகள், கேனிபால்ஸ், மனித மாமிசத்தை சாப்பிடுகின்ற அந்த கூட்டத்துக்கு சென்று அவர்களை மனமாற்றுகின்றார், நல்ல வழிக்கு கொண்டு வருகிறார். ஒரு நாள் மாலை வேளையில எல்லாரும் வேட்டைக்கு போகிறார்கள். அவர் முன்னே செல்றார், பின்னாடி எல்லாம் வராங்க. இந்த பாதிரியாரால் மனமாற்றம் செய்யப்பட்ட இந்த மக்கள் வராங்க. அவர் முன்னாடி போறார். அவர் எப்படி போறாரு? அரக்கை சட்டை, அரைக்கால் சட்டை, அப்படி முன்னாடி போறார். உடனே ஒருத்த ஓடியாந்து, பாதிரே பாதிரே, தயவுசெய்து எங்களுக்கு பின்னாடி வாங்க. ஏயா உங்க கையையும் காலையும் பார்த்த உடனே அடிச்சு திங்கலாம் போல எங்களுக்கு பழைய ஞாபகம் வருது, அப்படி செஞ்சிட போறோம், தயவுசெய்து பின்னாடி போங்க அப்படின்னு சொன்னார். மனம் மாறிவிட்டார்கள், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது என்று இருந்தாலும் அந்த பழைய அந்த தாக்கம் இருக்கிறதே, அதுதான். வேதம் என்ன சொல்கிறது? ஒரு தடவை நான் மனம் மாறினேன் என்றால் மறுபடியும் அந்த பழைய வாழ்க்கைக்கு செல்லுதல் ஆகாது என்ற ஒரு உறுதிப்பாடு வேண்டும். A man after he has brushed off the dust and chips of his life will have left only the hard, clean question, was it good or was it evil? Have I done well or ill? வாழ்க்கையின் வடுக்களை கூட்டி கழித்து பார்க்கும்போது எஞ்சி நிற்கும் ஒரே கேள்வி, சரியா தவறா, நல்லதா கெட்டதா? இவைகளை நாம் முன்னமேயே நமக்குள் கேள்வி கேட்டு பதிலை பெற்றோம் என்றால் நல்லவைகளை நாடுவோம், நல்லவைகளை செய்வோம். பட்டணத்தடிகளுடைய வார்த்தைகள் அங்கே கல்லறை சுவற்றிலே நான் எழுதி வைத்திருக்கிறேன். முடிசார்ந்த மன்னரும் மாற்றும் உள்ளோரும் முடிவில் ஒரு பிடி சாம்பராய் வெந்து மண்ணாவதும் கண்டு பின்னும் இந்த படிசார்ந்த வாழ்வை நினைப்பது அல்லால் இறைவனின் அடி சார்ந்து நாம் உய்ய வேண்டும் என்றே அறிவார் இல்லையே. எப்படிப்பட்ட பெரிய ராஜா நீ இருந்தாலும் சரி, செத்த பிறகு பிடி சாம்பல் மண்ணுக்குத்தான் போவாய் என்பதை அறிந்திருந்தும் ஏதோ இங்கேயே காலம் காலமாக இருப்பதை போல நீ நினைத்து கொண்டிருக்கிறாயே. இறைவனுடைய அடி சார்ந்து வாழுகின்ற மக்களாக இருக்க வேண்டும். Where God planted us, we must yearn to bloom. Saint Francis de Sales. எங்கே நடப்பட்டோமோ அங்கே பலனளிக்க வேண்டும்.
எங்கே நாம் இருக்கிறோமோ, நமக்கு பணி செய்ய, வாழ, வேலை செய்ய எங்கே குறிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த இடத்தில் நான் பணி செய்து மிளிர வேண்டும். ஆகவே பல சமயத்துல ஆகாய கோட்டை, நான் அங்கே இருந்தால் இப்படி இருந்திருப்பேன், இங்கே இருந்தால் அப்படி இருந்திருப்பேன் என்று மனக்கோட்டை ஆகாய கோட்டை கட்டி வாழாயிருத்தலோ அல்லது வெறுமனே நாட்களை கழித்தலோ அல்ல. என்னிடம் கொடுக்கப்பட்ட பணி என்ன, எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு என்ன, அதை சிறப்பாக செய்வேன். ஒரு காட்டுல இந்த லில்லி மலர்கள், வெள்ளையா இந்த பூக்கக்கூடிய லில்லி மலர்கள் கொத்து கொத்து கொத்தா பூக்குது. ஒரே வாசனை அந்த இடத்த பூரா நல்லா கொத்து கொத்தா பூக்குது. ஒரு காக்கா ஒண்ணு வந்துச்சு. அந்த காக்கா என்ன சொல்லிச்சான், ஏ லில்லி மலரே, இந்த காட்டுல நீ பூத்திருக்கிறியே, என்ன பிரயோஜனம்? உன்னை யாராவது பார்க்கறாங்களா? உன்னை யாராவது சீன்றாங்களா? உன்னை யாராவது ரசிக்கிறாங்களா? ஒன்றும் கிடையாது. நீ இங்க இருந்து என்ன, பூத்தென்ன, என்ன பிரயோஜனம் அப்படின்னு இதுதான் கிழிச்சு போடுறதுன்னு சொல்லுவாங்க. பத்தி கிழிச்சு கிழிச்சு போட்ட மாதிரி போட்டுட்டு அது இதுல மனசுல ஓடுது. லில்லி மலர், ஆமா நான் இங்க இருந்து என்ன பிரயோஜனம்? கூட இன்னொரு ஒரு பிட்டு ஒண்ணு சேர்த்துட்டு போச்சு காக்கா. இதே நீ அரசாங்கத்து அர அரண்மனையில இளவரசி தோட்டத்துல இருந்தா அந்த இளவரசி உன்னை எப்படி பாதுகாப்பாள்? முதல் வாசகத்துல மோயிசனை அவர் இளவரசி தேர்ந்தெடுத்து போய் ஆத்துல போய் எடுத்து வந்து வளர்ப்பாள். அந்த மாதிரி இளவரசி வீட்டுல இருந்திருந்தீங்கன்னா உன்னை எப்படி பாதுகாக்கப்படுவாய், எவ்வளவு பேணப்படுவாய், எவ்வளவு உன்னை ரசிப்பாள். உடனே இந்த ஆசை இந்த லில்லி மலர் செடிக்கு வந்துருச்சு. ஐயையோ, நான் இந்த காட்டில் இருந்து என்ன பிரயோஜனம்? இதே ஒரு அரண்மனை தோட்டத்தில் இருந்தால் எனக்கு எவ்வளவு பெருமையாக இருக்கும் என்று இந்த நினைப்பு பொழப்ப கெடுத்துச்சுன்னு சொல்லுவாங்க இல்லையா? கொஞ்சம் கொஞ்சமா இந்த நினைவானது அதனுடைய செழுமையை குறைத்தது. லில்லி செடி அப்படியே சூம்பி போச்சு, பூக்கிறதெல்லாம் விட்டு போச்சு, வாடி போக ஆரம்பிக்குது. மறுபடியும் நம்ம வில்லன் வர்றாரு, காக்கா வர்றாரு. ஐயையோ லில்லி செடி இப்படி துரும்பா இழைச்சு போயிட்டியே, என்ன ஆச்சு? நல்லா தானே இருந்த, அது செஞ்ச வேணை தானே இது. ஆனா ரொம்ப கரிசனமா கேக்குது. உடனே காக்கா போல இது லில்லி செடி புலம்புது, நான் இங்க இருந்து என்ன பிரயோஜனம்? அரண்மனையில இருந்தாலாவது பரவாயில்லை, நீ ஒரு காரியம் செய்ய, என்ன செய்யணும்? உன் மூக்கால இந்த என்னுடைய கிழங்கை அகழ்ந்து எடுத்து என்னை கொண்டு போய் ராணி வீட்டு தோட்டத்துல போட்டுடு, நான் அங்க பொழைச்சிக்கிறேன், பொழைச்சி நான் அங்கு செழுமையாக இருப்பேன் என்று சொன்னதும், சரி அதுக்கு என்ன நான் செய்யறேன்னு சொல்லி காக்கா அந்த லில்லி செடியை கிழங்கோட பேத்து அலகுல கவிக்கிட்டு பறக்குது.
அது பறந்து போற நேரத்துல பயங்கரமான காற்று. இதுக்கு தான் தப்பிச்சா போதும்னு சொல்லி அந்த லில்லி செடியை மூக்குலேருந்து விட்டுடுச்சு. அது நேரா ஒரு பாறை மேல பொத்துன்னு விழுந்தது. விழுந்து வெயில் சுட்டெரிக்க லில்லி செடி காய்ந்து கருகானது. இதுதான் நினைப்பு பொழப்ப கிடக்குது. இருக்கிற இடத்துல மகிழ்ச்சியா சந்தோஷமா இருந்திருக்கலாம் அல்லவா? நான் ராணி வீட்டுக்கு போனா அப்படி இருந்திருப்பேன், இப்படி இருந்திருப்பேன் அல்ல. எங்கே நடப்பட்டோமோ அங்கே பலனளிக்க வேண்டும். இவைகளெல்லாம் ஆண்டவர் இயேசு நமக்கு தருகின்ற அருமையான வார்த்தைகள். செபிப்போம், முழந்தாள் இருப்போம். பிரான்சிஸ் அசிசியாருடைய செபமாக. Most high and glorious God, enlighten the darkness of our heart and give us a true faith, a certain hope, a perfect love. Give us a sense of the divine and knowledge of yourself, so that we may do everything in fulfillment of your holy will through Jesus Christ our Lord. உன்னத மகிமையின் தேவனே, எங்கள் இதயத்தின் இருளகற்றி உண்மையான விசுவாசத்தையும் உயரிய நம்பிக்கையும் முழுமையான அன்பையும் எங்களுக்கு தாரும். உம்மை அறியவும் உணரவும் எங்களுக்கு அருளும். மேலும் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக அனைத்திலும் உம் திருச்சித்தத்தையே நிறைவேற்றும் வரம் தாரும். ராம் ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென். ஆமென்.
என் தேவனே, என் இறைவனே, உன்னை எந்நாளும் போற்றிடுவேன், உன்னை எந்நாளும் பாடிடுவேன். கண்ணிழந்தோர் பார்த்திட கண்டேன், இறையேசுவின் கருணை அதில் கண்டேன். விண்ணிழந்தோர் அதை பெற கண்டேன், விண்ணிழந்தோர் அதை பெற கண்டேன். இறையேசுவின் தன்மை அதில் கண்டேன். என் தேவனே, என் இறைவனே, உம்மை எந்நாளும் போற்றிடுவேன், உம்மை எந்நாளும் பாடிடுவேன். பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.